Thaiveedu May மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்ப் பின்னவீனத்துவத்தின் விரிதளம். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். தமிழில் நவீனத்துவ யதார்த்தவாத இலக்கியம் வலுவாக உள்ள நிலையில் அதன் மீது படைப்பு மற்றும் சிந்தனைத் தளங்களில் தமிழ்ச் சூழலில் தாக்குதல்களை தொடுத்து வந்தவர்கள் Nagarjunan, Ramesh Prem, M G Suresh, Tamizhavan, M T Muthukumaraswamy, ஆ Marx போன்றோர். படைப்பு சார்ந்து நவீனத்துவ எல்லைகளை மீறிய படைப்பாளிகள் என்ற அளவில் இன்னும் பலரை குறிப்பிடலாம். கோணங்கி, சாரு நிவேதிதா, யுவன் சந்திரசேகர், விக்ரமாதித்த மாமல்லன், எஸ்ரா என இப்பட்டியலை நீட்டிச் செல்லலாம். இவர்களில் சிலர் சிறுகதை சார்ந்தும் சிலர் நாவல் சார்ந்தும் அதுவரை தமிழ் இலக்கியத்தின் பிரதான கதைகூறல் முறையாக இருந்த நவீனத்துவத்தின் எல்லைகளை மீறி புதிய சாத்தியங்களை பரிசோதித்து பார்த்தனர். வடிவம் சார்ந்தும் மொழி சார்ந்தும் இந்த புதிய பரிசோதனை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் கோணங்கி அதுவரை நவீன யதார்த்தவாத எழுத்து முறையில் புழக்கத்தில் இல்லாத ஒருவகை புதிய மொழியை தன் புனைவுகளில் முன்னிறுத்தினார். தமிழ் இலக்கியத்துக்கு அது ஒரு புதிய வருகை என்றளவில் கவனம் பெறுகிறது. இத்தகைய முயற்சிகளை நம் இலக்கிய சூழலில் பலர் அங்கீகரிக்க மறுக்கலாம். ஆனால் இலக்கியம் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பதில்லை. பின்னவீன படைப்புகளையும் சமகால தமிழ் இலக்கியம் தன்னுள் ஒரு பகுதியாக, நவீனத்துவத்துக்கு பிந்திய தமிழ் இலக்கியத்தின் ஒரு புதிய பரிமாணமாக உள்வாங்கி தன் எல்லைகளை அகலத் திறந்துள்ளது. பின்னவீன படைப்புகள் சமூக பிரச்சினைகளை நுணுகி ஆராய்ந்து அவற்றை சாதாரண சனங்களின் மொழியில் முன்வைப்பதில்லை. நிஜமான கதாபாத்திரங்களை கொண்டு ஒரு மையக் கருவில் நின்று கதையை நகர்த்திச் செல்வதில்லை. கதைக்கான தொடக்கம், உச்சம், முடிவு என்ற நவீனத்துவ வரையறைகளை வேண்டுமென்றே மீறுகிறது. இதனால் இலக்கியம் குறித்த நவீனத்துவ வரையறையின்படி பின்னவீன எழுத்துக்களை இலக்கியமாக அங்கீகரிப்பதில் தயக்கம் ஏற்படுவது இயல்பானதுதான். ஆனால் இலக்கியம் என்பது ஓரிடத்தில் அசையாமல் தேங்கி நிற்கும் ஒரு பொருள் சார் பண்டமல்ல. அது ஒரு சமூக அசைவியக்கம். கால மாற்றத்துக்கு ஏற்ப, சமூக மாற்றத்துக்கு ஏற்ப தன்னளவிலும் மாற்றத்துக்குள்ளாகும் ஒரு பண்பாட்டுச் செயன்முறை. எனவே புனைகதை இலக்கியத்தில் புதிய மாற்றங்கள், பரிசோதனைகள் நிகழ்வதும் அங்கீகாரம் பெறுவதும் சாதாரணமானவை. இதுதான் இன்றைய எல்லா மொழி இலக்கியங்களினதும் தோற்றப்பாடாக இருக்கிறது. உலகளவில் பார்த்தால் உண்மையில் இந்த விடயம் இப்போது பழைய பேசுபொருளாகிவிட்டது. ஐரோப்பிய மற்றும் மேற்கத்தைய சூழலில் எண்பதுகள் தொண்ணூறுகளிலேயே இந்த விவாதங்கள் அங்கு நடைபெற்று ஓய்ந்துவிட்டன. தமிழில் கூட இது பரவலான அங்கீகாரத்தை பெறாவிட்டாலும் இரண்டாயிரம் காலப்பகுதியிலேயே அறிமுகமாகி பலத்த விவாதங்களை கிளப்பியது.
இன்று தமிழுக்கும் இந்த விவாதப் பொருள் பழசுபட்டுவிட்டது. உலகளவில் இன்று பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த வகை இலக்கியமே முன்னிறுத்தப்படும், மேம்படுத்தப்படும் ஒரு சூழல் நிலவுகிறது. இலக்கியத்துக்கான நோபல் விருது உள்ளிட்ட உலகின் மிக முக்கிய இலக்கிய விருதுகள் இந்த வகை படைப்புகளுக்கே பெரும்பாலும் வழங்கப்படுகின்றன. நவீனத்துவ கதைகூறல் முறையில் மீறலை நிகழ்த்தி காட்டிய ஒரு மையக் கதையில் சுழலாது சிதறுண்ட சம்பவங்களின் கோர்வையாக படைப்பை முன்வைக்கும் இந்த புதிய போக்குகள் தமிழில் உச்சளவில் வெளிப்படவில்லை என்பதும் மிக முக்கிய கவனிக்க வேண்டிய பக்கமாக உள்ளது. இதனால் தமிழ் பின்னவீனத்துவ படைப்புகள் என கருதப்படும் படைப்புகள் பின்னவீன தன்மை சார்ந்து முழுமை பெறாத ஒரு வகை மேலோட்டமான படைப்புகளாகவே உள்ளன. இந்த தளத்தில் இயங்கும் நமது படைப்பாளிகள் முக்கிய பின்னவீன கோட்பாட்டாளரான இஹாப் ஹாசனின் பின்னவீன கோட்பாடுகளும் அது தொடர்பான தனது ஆய்வு கருத்துகளும் குறித்த ஒரு பரிச்சயத்தை ஏற்படுத்தி கொள்வது அவர்களது படைப்புகளை மேலும் கூர்மையடையச் செய்யும். இவரது பின்னவீனத்துவ சிந்தனைகள், ஆய்வுகள் குறித்து தமிழ்ச் சூழலில் ஓர் ஆழ்ந்த மௌனமே நிலவி வருகிறது. எம் ஜி சுரேஷின் பின்னவீனத்துவம் என்றால் என்ன என்ற நூலில் மட்டுமே அவருக்கு ஒரு சிறு இடம் வழங்கப்பட்டது. தமிழ்ச் சூழலில் பின்னவீனத்துவ படைப்புகள் எந்தளவு வெளிவந்துள்ளன என அறிந்து கொள்ளவும், அது தொடர்பான ஒரு வாசக கருத்து நிலையை உருவாக்கி கொள்ளவும் இவர் போன்ற பின்னவீன கோட்பாட்டாளர்களின் சிந்தனைகள் பற்றிய அறிமுகமும் உரையாடலும் தமிழ்ச் சூழலுக்கு மிகவும் அவசியமாகின்றன. ஐம்பதுக்கு மேற்பட்ட புத்தகங்களையும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் எழுதிய உலகின் மிக முக்கிய பின்னவீன கோட்பாட்டாளர் பேராசிரியர் இஹாப் ஹாசன். பின்னவீனத்துவம் குறித்து Dismemberment of Orpheus, The Postmodern Turn, Essays in Postmodern Theory and Culture, From Postmodernism to Postmodernity, Toward Concept of Postmodernism போன்ற இவரது கட்டுரைகள் சமகால பின்னவீன சிந்தனையில் மிகவும் தாக்கமிக்கவையாகவும் மிக முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்திய கட்டுரையாகவும் கருதப்படுவன. பின்னவீனத்துவம் முன்வைக்கும் மிக முக்கிய கதையாடல்களையும் அதன் தன்மைகளையும் சரியானதொரு அர்த்தத்தில் விவரிப்பதில் இஹாப் ஹாசன் பெரியளவில் பங்களிப்பு செய்திருக்கிறார். இவரது விமர்சன எழுத்துகள் மற்றும் கட்டுரைகள் இலக்கிய கலாசாரத்திலும் கோட்பாட்டிலும் ஒரு பெருந்தாக்கத்தை உண்டு பண்ணின. பின்னவீன இலக்கியத்தின் தன்மைகளை நவீனத்துவத்தோடு ஒப்பிட்டு முதன் முதலில் சிறப்பாக வேறுபடுத்தி காட்டியவர் இஹாப் ஹாசன் தான். ராபர்ட் ஸ்டோர் போன்ற சிந்தனையாளர்கள் கூட பின்னவீனம் என்ற பதம் எப்போதும் தங்களை குழப்பும் ஒன்றாக இருப்பதாக அறிவித்திருந்த நிலையில் இஹாப் ஹாசன் அதனை தெளிவுபடுத்தி காட்டினார். நான் இந்த சொல்லுடன் மிகவும் பிணைந்திருந்து புதிய தோற்றப்பாடான அந்த இயக்கத்தை தெளிவுபடுத்த முயற்சித்தேன் என்று ஊகிக்கிறேன் என தன் பின்னவீன கோட்பாட்டுக்கான தனது பங்களிப்பை பற்றி இஹாப் ஹாசன் தனது நேர்காணல் ஒன்றில் குறிப்பிடுவார்.
இஹாப் ஹாசன் உருவாக்கிய நவீனத்துவத்துக்கும் பின்னவீனத்துவத்துக்கும் இடையிலான வித்தியாசங்களை தெளிவாக முன்வைக்கும் இரட்டை எதிர்நிலை அட்டவணை மிகவும் புகழ் பெற்றது. அதுவரை எல்லோரையும் குழப்பிக் கொண்டிருந்த பின்னவீனத்துவ கருத்தியலின் சரியான தன்மையை முதன் முதலில் இந்த அட்டவணையில் இஹாப் ஹாசன் வரையறுத்தார். இதனால் அந்த அட்டவணை லிண்டா ஹட்சன் போன்ற உலகின் மிக முக்கிய விமர்சகர்களாலே அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் இக்கட்டுரை பல மறுபதிப்புகளை கண்டது. நவீனத்துவத்துக்கும் பின்னவீனத்துவத்துக்கும் இடையிலான வித்தியாசங்களை பட்டியலிட்டிருந்த இரண்டு செங்குத்து வரிசையில் சில பக்கங்கள் அடிக்கடி மறுபதிப்பு செய்யப்பட்டன என்று இஹாப் ஹாசனே தனது நேர்காணல் ஒன்றில் அவரது இரட்டை எதிர்நிலை அட்டவணைக்கு கிடைத்த பரவலான அங்கீகாரம் பற்றி குறிப்பிடுகிறார். அவர் உருவாக்கிய இந்த இரட்டை எதிர்நிலை அட்டவணை நவீனத்துவத்துக்கும் பின்னவீனத்துவத்துக்கும் இடையிலான வேறுபாட்டினை தெளிவாக முன்வைப்பதோடு எது பின்னவீன இலக்கியம் என்பதை ஒரு வாசகர் இலகுவில் அடையாளம் கண்டுகொள்வதற்கும் ஓர் எழுத்தாளர் பின்னவீன பிரதிகளை உருவாக்குவதற்கும் அது மிகவும் உதவியாக அமைந்திருக்கிறது. இந்த அட்டவணையில் பின்னவீனத்துவ பண்புகளாக குறிப்பிடப்பட்டுள்ளவை தமிழ்ச் சூழலில் Ramesh Prem, Tamizhavan, M G Suresh, M T Muthukumaraswamy, Yuvan Chandrasekhar போன்றவர்களின் புனைவெழுத்துகளில் வெளிப்பட்டிருந்தது. இந்த இரட்டை எதிர்நிலை அட்டவணை மொழியியல், இலக்கிய கோட்பாடு, தத்துவம், மானுடவியல், உளப்பகுப்பாய்வு, அரசியல் விஞ்ஞானம் மற்றும் இறையியல் போன்ற துறைகளில் கூட கவனப்படுத்தப்பட்டு வருகிறது. பின்னவீனத்துவ கோட்பாடுகளை மேலும் மக்கள்மயப்படுத்துவதில் அக்கறை எடுத்துக்கொண்ட இஹாப் ஹாசன் புதிய சொற்களை உருவாக்கவும் செய்தார். ஒரு தடவை பின்னவீனத்துவத்தின் சிறப்பியல்புகள் அல்லது தூண்டு விசை அல்லது பாணி பற்றி விவரிக்கும் போது நான் இன்டர்மினன்ஸ் உறுதியற்ற தன்மை எனும் சொல்லை உருவாக்கினேன். இது ஒரு போதாமையான விவரணமாகவே இருந்தது. ஏனெனில் பூகோள அரசியல் சூழலில் பின்னவீனத்துவமானது மேற்கத்தைய கலாசாரங்களில் மட்டுமன்றி ஒவ்வொரு வகையினதும் மையங்களுக்கும் விளிம்புகளுக்கும், விளிம்புகளுக்கும் விளிம்புகளுக்கும், மையங்களுக்கும் மையங்களுக்கும், இன்மைகளுக்கும் இன்மைகளுக்கும் இடையிலான புதிய உறவுகளில் தொடர்புபட்டது. இது உலகமயமாக்கல், உள்ளூர்மயமாக்கலின் சிக்கலான மற்றும் புதிய சொற்றொடரியல் ஆகும் என்று அவர் தனது நேர்காணல் ஒன்றில் குறிப்பிடுகிறார். பின்னவீனத்துவத்தின் இயல்பு பற்றி விவரிக்கும் போது அவர் உருவாக்கிய இன்டர்டெர்மினன்ஸ் எனும் சொல் ஆங்கிலத்துக்கு ஒரு புதிய வரவாகவும் பின்னவீன கோட்பாட்டின் மைய ஆன்மாவையே விவரித்து விடுவதாகவும் இருந்தது.
பின்னவீனத்துவம் குறித்து விபரிக்கையில் இஹாப் ஹாசன் உருவாக்கிய இந்த இன்டர்டெமினன்சி எனும் பதமானது பின்னவீனக் கோட்பாட்டின் முக்கிய போக்குகளான நிச்சயமற்ற அர்த்தம், தொடரறு நிலை, பன்மைத்துவம், தற்செயல் தன்மை, கலகம், நெறிபிறழ்வு, சிதைவாக்கம் போன்றவற்றுக்கு ஒரு கருத்தியல் வலுவை வழங்கியது. அநேகமாக தமிழ்ச் சூழலில் பின்னவீனப் படைப்பாளிகளின் புனைவெழுத்துகளில் இந்த குணாம்சம் சில படைப்புகளில் ஓரளவும் சில படைப்புகளில் முழுமையாகவும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டுரை கூட பின்னவீனத்துவம் குறித்த அவரது முழு கருத்தியலையும் கவனத்திற்கொள்ளவில்லை என்பது இங்கு கவனங்கொள்ளத்தக்கது. பின்னவீன கோட்பாட்டுக்கான இஹாப் ஹாசனின் முழுமையான பங்களிப்புகளாகவே அவரது மரணத்தை ஒட்டி இரங்கல் செய்து வெளியிட்ட New York Times dot O R G எனும் இணையதளம் "Father of Postmodernism dies at eighty nine" என இரங்கல் குறிப்பு வெளியிட்டது. தமிழில் இன்று பரவலடைந்திருக்கும் இந்த புதிய வகை இலக்கிய முயற்சிகளுக்கு கோட்பாட்டுப் பின்புலத்தையும் வரையறையையும் இஹாப் ஹாசன் வழங்கியிருந்தார். வெகுஜன மலின எழுத்துகள் அதிகமும் மலிந்துவிட்ட தமிழ்ச் சூழலில் அதனைப் பலர் அங்கீகரித்தாலும் கூட இலக்கியம் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதே நேரம் தமிழ் தீவிர இலக்கியத்தின் இந்த வகை புதிய எழுத்துகள் பலராலும் மறுக்கப்பட்டாலும் அது இன்று இலக்கியத்தில் வலுவாக ஊன்றிவிட்டது. இன்றைய தமிழ் இலக்கியத்தில் நின்று நிலைத்துவிட்ட இலக்கியப் போக்காகவும் அது மாறிவிட்டது. எனவே நமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கப்பால் இன்று இலக்கியம் இந்த புதிய வகை எழுத்துகளையும் அங்கீகரித்து விட்டது என்றே கருத வேண்டியுள்ளது. நன்றி.